மாசி சம்பல் ஒரு கல்யாண வீட்டுக்கு தேவையான அல்லது ஒரு ஃபெமிலி ஃபங்க்ஷனுக்கு தேவையான அல்லது வீட்டை சாப்பிடக்கூடிய மாதிரி மாசி சம்பலை எப்படி போடுறோம்ன்றது தான் இந்த வீடியோல பார்க்க. இந்த மாதிரி சிவப்பா இருக்கக்கூடிய நல்ல வெங்காயத்தை நீங்க வாங்கி எடுத்துக்கணும். வெங்காயத்தை நல்ல நூடுல்ஸ் மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். அப்ப என்ன செய்யும்னா, நீங்க இந்த வெங்காயத்தை இப்படி வெட்டலைன்னு சொன்னாலும் உங்களுடைய சம்பல் பொழைக்கிறதுக்கு நூறு வீதம் வாய்ப்பு இருக்கு. மாதிரி தான் வெட்டிருக்கோம். அடுத்தது வெங்காயம் எப்படி பொறி பருவதை நீங்க பார்க்கணும். இந்த பாருங்க, எண்ணெயில போட்டு இந்த மாதிரி தான் நம்ம பொரிச்சிட்டு இருக்கோம். வெள்ளம் அந்த நெருப்பு வந்துக்கிட்டு உரமா ஜாஸ்தி அரிக்கவும் கூடாது, நெருப்பு இல்லாத அரிக்கவும் கூடாது. ஒரு கணக்கான நெருப்புல இருந்து தான் அது முருகி அவிஞ்சு வரணும். வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் இந்த மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, எல்லா வெங்காயமே ஒரு உதிரி உதிரியா வரணும். வெங்காயம் ஒவ்வொன்றுமே உதிரி உதிரியா வந்தா தான் இந்த சம்பல் சாப்பிடும்போது மிச்சம் சுவையா இருக்கும். தேங்காயை தூளை போட்டு பிறகு வறுத்து வச்சிருக்கோம். தேங்காயை துருவி அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான அளவு உரைப்பும் போட்டு கலரை மாற்றி வச்சிருக்கேன். விதமான கெமிக்கல்ஸும் இல்லாம இந்த மாதிரி சாரம் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். லெமன் ஜூஸ் சம்பலுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான சுவையும் தரும். சம்பல் போடுறதுக்கு தயாராகிட்டோம். இதோட நம்மளோட வெங்காயம் பொரிச்சு முடியுது. இந்த கடைசி ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன் பாருங்க, பொரிச்சு முடியுது. இந்த வெங்காயத்தை கிட்ட வந்து பாருங்க, இந்த பொரிச்ச வெங்காயம் எல்லாமே எந்த அளவுல பிரிக்குன்னு பாருங்க. கருவேப்பிலை எல்லாம் இப்படி சவுண்டையும் பார்த்துக்கோங்க. இப்போ சட்டியை வச்சாச்சு. இதுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த உடங்கியான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம். இதுக்கு கரண்டி ம் ரைட் ஓகே. தேவையான அளவு எழுநூறு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த சம்பல் போடுவோம். நீங்கள் வீட்டில் அஞ்சு பேருக்கு, பத்து பேருக்கு, நூறு பேருக்கு போடுவேன்றாலும் அந்த அளவீடு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் நம்மள்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னால், கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அளவிட்டு நான் செல்லுவேன். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ரைட், முதல்ல இதில் கருவா, ஏலக்காய், சோம்பு, நச்சீரகம் இவ்வளோத்தையும் இதில் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உரமா தண்ணி ஆகாத அளவுக்கு உடைஞ்ச அளவு தான் அடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க.
இப்ப இந்த தாளிப்புக்கு கருவேப்பிலை ரம்பையோடலாம் ஒன்றும் போட தேவையில்லை. நான் தேவையான கருவேப்பிலையெல்லாம் வெங்காயத்திலேயே பொரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டோம். நல்ல வாசமா இருக்குது. வாசம் பண்ணா மிச்சம் நல்லா இருக்குது. அது பிறகு வெங்காயத்தை பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயத்தையும் போட்டாச்சு. ப்ரௌன் கலர்லாம் தேவையில்லை. இது சராசரியா நம்மளுக்கு வெந்தாலே போதும். முன்ன நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது தேங்காய் பூ, உப்பு, மிளகு, உடைச்ச தூள், கட்டுறத்தூள்னு சொல்லுவோம் இதை. இதையும் சேர்த்து தான் இதில் வச்சிருக்கேன். தேங்காய் பூ பொரிக்க இல்லை. பொரிச்சா இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பொரிச்சா அல்சர் இருக்காக்களுக்கு, கேஸ்ட்ரிக் இருக்காக்களுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்காக்களுக்கு சாப்பிடக்குள்ள கடுமையா இருக்கும். ஏன்டா வெங்காயத்தையும் பொரிச்சிருக்கேன். தேங்காய் பூ பொரிச்ச மனுஷன்னா நல்லா இருக்காது. உப்பு இதுல கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இருந்தாலும் நம்மளோட தாளிப்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போடணும். தூள் போடணும். ஒரு பிஞ்ச அளவுக்கு போட்டா போதும். உப்பு போட்டால் தான் வெங்காயமும் கொஞ்சம் பதம். எதிர்பார்த்த அளவுக்கு வெங்காயம் வெந்துட்டு உரமான அளவுக்கு வெங்காயம் வேக தேவையில்லை. இந்த வேகினத்தோடையே நம்ம வறுத்து வச்ச தேங்காய் பூவை கொட்டுவோம். அதுக்கு முதல்ல இதுக்கு கொஞ்சம் கலர் தேவைப்படுது. அந்த கலருக்காக என்ன செய்யணும்னா தனி மிளகுத்தூள் தேவையான அந்த கலர் வர அளவுக்கு போட்டால் போதும். நான் இந்த இந்த சமையல் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து இதை போட்டா இப்ப பாருங்க, இதை கலரை பாருங்க, கலர் வந்துக்குது. இதுக்கெல்லாம் அடுப்பு வந்துக்கிட்டு உரமான அளவு தேவையில்லை. இனி நார்மலாகவே அடுப்பு இருந்தா போதும். ரைட், இப்பவே நாம மாசியை சேர்க்கணும். இது நாலு கிலோ மாசி எடுத்திருந்தோம். இப்பவே நம்ம மாசியை சேர்க்கணும். பாருங்க, மாசியை நல்லா உடைச்சி கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். ரைட், இப்ப நம்ம மாசியை வந்துக்கிட்டு வெங்காயத்தோட ஏன் இப்போ போட்ட மனுஷன்னா, எண்ணெயோட போட்டிருந்த மனுஷன்னா சப்பி சாப்பிட்றது ஏழாம போயிருக்கு. இப்போ மாசி வந்துட்டு சாஃப்டாகவே இருக்கு. அதுதான் அந்த டைம்ல போட்டோம். இந்த டைம்லயே லெமன் ஜூஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கெமிக்கல்ஸ் ஒன்றும் போடலை, இயற்கையான முறையில் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயம் ரெடியாக இருக்குது. அதனால் வெங்காயம் பொரிப்பாடுது. எப்படி இந்த ஒரு ஃபைவ் மினிட்ல சம்பள ப்ரொசீஜர் முடிஞ்சுது. நம்ம உப்பை கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். உப்பு காணாம். வெங்காயத்தை போட்டு பெருக்கினா சரி. இதோட இப்போ சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா சரி. பார்க்கும்போதே உங்களுக்கு சம்பல் நல்லா கூட நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்க்கக்கூடாது. மிக முழுமையான சுவை வரும். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நிறைய பேர் கல்யாண வீட்டுக்கு சாப்பிட வரது மாசி சம்பல் ட்ரை பண்ணுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி தாராளமாக வைக்கலாம். எந்த பழுதும் வராது. அதை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் வெண்ணெய் தன்மை இல்லை. இதே நீங்கள் தேங்காய் பூவை பொரிச்சு போட்டிருந்தா வெண்ணெய் புளிஞ்செடுக்கா போல வரும். இது ரைஸில் பிரியாணி சோத்துல இப்படி உறுதி உறுதியாக கிடக்கு. உறுதி உறுதியாக அப்படியே வந்துட்டே இருக்கு, கட்டியாக வராது. வெங்காயத்தை நொறுக்கியும் போடுற இந்த கருவேப்பிலையை நொறுக்கி சாப்பிட்ருவாங்க. அதை கண்டி எடுக்கலாம். நம்ம கையால் ஒன்று நான் சாப்பிட்றேன் பார்ப்போம். ம் எல்லாமே ஓகே. நம்மளோட பக்கத்துல எல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும். முன்னுக்கு வாங்க, நல்லா கூட வைங்க. நல்லா இருக்கு. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். உப்பு புளி எல்லாம் ஓகே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுறதுன்னு சொன்னால் வீடியோவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு பிரயோசனம்.